Hello friends, Friday morning. 2 நாளாக நல்ல ஃபீவர். ஸோ அதனால் வீட்டில் எதுவுமே சரியாக சமைக்கவே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ரீசெண்டாக ரொம்ப பாடி ஹீட் ஆகிடுது, இல்லைனா ஓவர் கோல்ட் ஆகிடுது. ஸோ அதனால் டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு வெந்தயம்லாம் கூட குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் காலையில் எம்டி ஸ்டமக்கில் வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா முன்னாடி அடிக்கடி வயிறு வலின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்துட்டே இருந்ததுனால அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காஃபி போட்டு குடிச்சிக்கிட்டேன். அப்புறம் குட்டிக்கும் பால் கலந்து கொடுத்துட்டேன். எப்பவுமே குழந்தைங்களுக்கு தான் பிறந்த நாள் வந்தால் உடம்பு சரியில்லாமல் ஆகிடும்னு சொல்லுவாங்கல்ல, கந்திஷ்டி பட்டு. ஆனால் எனக்கு மட்டும் அப்படியே ஆப்போசிட். கிஷோர் ஃபஸ்ட் பர்த்டேலேருந்து இப்போ வரைக்குமே சரி, அவனுக்கு பர்த்டே வந்தாலே எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்காய் போட்டு சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். பக்கத்து வீட்டு ஆண்டி கொடுத்துருந்தாங்க முருங்காய். அவங்க வீட்டு முருங்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடகடன்னு வேலை முடிச்சுட்டு rest எடுக்கலான்னு பார்த்தா பாதியிலே powercut ஆகிடுச்சு. ஒரு வழியாக சமையல் வேலையும் முடிச்சுட்டு rest எடுத்துட்டேன்.